ஸோ நமக்கு வந்து நார்மலாக Blood Pressure வந்து 120/80 இருக்கணும், இதுதான் நார்மல். ஸோ இது வந்து அதிகமாச்சு 140/90க்கு மேலே போச்சு அப்படின்னா இப்போ இருக்கிற கைட்லைன்ஸ் படி நம்ம வந்து 140/90க்கு மேலே இருந்தால் இப்போ 60 இயர்ஸ்க்கு கம்மியாக இருக்கிறவங்களுக்கு டெஃபினட்டாக நம்ம அதை ட்ரீட் பண்ணோம். அபோவ் 60னா 150/90 அண்ட் அபோவ்னா நம்ம ட்ரீட் பண்ணோம். அதில் நம்ம வேரியஸ் டிசீஸ் கண்டிஷன்ஸில், அதாவது இப்போ ஆல்ரெடி அவங்களுக்கு டயபெட்டிஸ் இருக்குது, ரீனல் டிசீஸ் இருக்குது அப்படின்னா இன்னும் கூட கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக இருக்காங்க, 140/90ல் இருக்கிறது பெட்டர் அப்படிங்கிறது. ரத்த அழுத்தம் பார்த்தீங்கன்னா இது வந்து it is essential hypertension அப்படின்னு கூட சொல்கிறாங்க. ஸோ இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா இதுக்கு காசே இன்னும் சரியா நம்ம வந்து we don't know or it is not clearly known அப்படிங்கிறது தான். ஸோ இது வந்து primary or essential hypertension. Secondary hypertension இருக்கு. இது வந்து சில கண்டிஷன்ஸ்ல Blood Pressure அதிகமாகும். அது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஆல்ரெடி அவங்களுக்கு வந்து ரொம்ப நிறைய சில மெடிசின்ஸ்னால, இல்லை க்ரானிக் கிட்னி டிசீஸ்னால, இல்லை ஸ்டீராய்ட்ஸ் எல்லாம் எடுக்கிறாங்கல்ல அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு, அப்புறம் க்ரானிக் ரீனல் டிசீஸ் இருக்கிறவங்களுக்கு, ரீனல் ஆர்ட்ரிஸ்ல ஸ்டினோசிஸ்ன்னு சொல்லுவாங்க, அதாவது ரத்தம் நாளங்கள்ல அடைப்பு இருக்கு, அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு கூட High Blood Pressure இருக்கலாம். இதெல்லாம் செகண்டரி காசஸ். அதே மாதிரி சில டியூமர்ஸ் இருக்கும், அதாவது நமக்கு கிட்னிக்கு மேல ஒரு அட்ரினல் கிளாண்ட் ஒன்று இருக்கு. ஸோ அதுல ஏதாவது கட்டிகள் அந்த மாதிரி இருந்தாலும் கூட சடனா High Blood Pressure ஆகலாம். ஸோ இதெல்லாம் வந்து நம்ம கியூர் பண்ணலாம். சில டைம்ஸ் வந்து நம்ம அந்த பர்டிகுலர் காசை, அந்த காரணத்தை கரெக்ட் பண்ணா அதை நம்ம சரி பண்ண முடியும். ஸோ அது வந்து செகண்டரி Hypertension. ஸோ இதெல்லாம் வந்து அது அந்த ரெண்டு டிவிஷனாக பண்றோம். யூஸ்வலாக நமக்கு வந்து ஓல்டர் ஏஜ்ல நமக்கு வந்து 35-40க்கு மேலே, ஒரு மிடில் ஏஜுக்கு மேலே, ஒரு 50 இயர்ஸ் அண்ட் அபோவ் வரதெல்லாம் எசென்ஷியல் ஆர் பிரைமரி Hypertension சொல்லுவோம். யங் பீப்புளில் வரக்கூடியது வந்து வேற ஏதாவது காஸ் இருக்கான்னு நம்ம பார்க்கணும். பார்த்துட்டு நம்ம அதை வந்து ட்ரீட் பண்ணணும். அது அந்த கண்டிஷன்ஸ் ஏதாவது இருந்தால் அதை ட்ரீட் பண்ணோம்னா அவங்களுக்கு இம்ப்ரூவ், அது க்யூர் கூட பண்ணலாம். ஸோ இதுதான் டிஃப்ரெண்ட் டைப்ஸ். அண்டு இதை வந்து நம்ம இந்த வகையில் ட்ரீட் பண்ணலாம். இது சம் காசஸ். அண்ட் அதர் நிறைய லைஃப் ஸ்டைல் டிசார்டர். இது வந்து ஒரு க்ரானிக் நான் கம்யூனிகபிள் டிசீஸ்னே சொல்லுவாங்க. அதாவது hypertension. That's why it's also called silent killer. நமக்கு வந்து அமைதியாக இருந்து Blood Pressure மட்டும் ஹையாக இருந்து அதனாலேயும் சில காம்ப்ளிகேஷன்ஸ் வரலாம். ஸோ அதுக்கு பல காரணங்கள் இருக்கு. நான் சொன்னது சில முக்கியமான காரணங்கள். Hypertension ரிஸ்க் வந்து இப்போ நமக்கு ஏஜ் ஆக ஆகவே நமக்கு எல்லாருக்குமே அந்த ரிஸ்க் இருக்குன்னு எடுத்துக்கலாம். பட் வந்து செடென்டரி லைஃப் ஸ்டைல் இருக்கிறவங்க, அப்புறம் வந்து ஹை சால்ட் கண்டென்ட் உள்ள ஃபுட்ஸ் எடுக்கிறவங்க, ரொம்ப ஒபீஸ், ரொம்ப உடல் பருமன் ஜாஸ்தியா இருக்கிறவங்களுக்கு, ஆல்ரெடி சுகர் இருக்கிறவங்களுக்கு, அவங்களுக்கு வந்து ரிஸ்க் ஃபார் Hypertension இருக்கு. அண்ட் ஏன்னா ஒரு டயபெட்டிக்கா இருக்காங்கன்னா கொஞ்ச நாள் கழிச்சு அவங்களுக்கு பிபியும் வரலாம். ஸோ அவங்களுக்குலாம் ஹை ரிஸ்க் இருக்கு. அதுக்கப்புறம் வந்து நான் சொன்ன மற்ற காரணங்கள், இப்போ க்ரானிக் கிட்னி டிசீஸ் ஆல்ரெடி இருக்கு அப்படின்னாலும் அவங்களுக்கும் Blood Pressure இருக்கலாம். இல்லை அடுத்து வந்து இப்போ அவங்களுக்கு இது ஸ்டீராய்ட்ஸ் அந்த மாதிரி எல்லாம் மெடிசின்ஸ் எடுத்துட்டு இருக்காங்க, இல்லை சில கண்டிஷன்ஸ் சில ட்ரக்ஸ் can induce Hypertension சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ட்ரக்ஸ். இப்போ ஈவன் பார்த்தீங்கன்னா சைக்காட்ரிக் ட்ரக்ஸ் எல்லாம் சில பேர் எடுத்துட்டு இருப்பாங்க. இல்லை வந்து ஓசிபி, ஓரல் கான்ட்ரசெப்டிவ் பில்ஸ் எல்லாம் எடுத்துட்டு இருப்பாங்க ரொம்ப நாளா. அவங்களுக்குலாம் கூட Blood Pressure இன்க்ரீஸ் ஆகலாம். ஸோ இவங்களுக்கெல்லாம் ரிஸ்க் இருக்கு. ஸோ இவங்களுக்கெல்லாம் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குங்கிறனால நம்ம அதை மானிட்டர் பண்ண வேண்டியிருக்கும் அவங்களுக்கெல்லாம். ரத்த அழுத்தத்துக்கு வந்து சில பேருக்கு சிம்டம் இருக்கும், சில பேருக்கு சிம்டமே இல்லாமே இருக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா that's it's called a silent killer. அதிகமாக எந்த தொந்தரவும் இல்லாமையே அவங்களுக்கு பிரச்சனை உள்ளுக்குள்ளார நடந்துட்டு இருக்கும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஹெவி ஹெட்டட்னஸ், தலைவலி, அப்புறம் வந்து பிளரிங் விஷன் இருக்கலாம். அப்புறம் வந்து சில பேருக்கு nose bleeding, sudden nose bleeding, அப்புறம் சிவியர் வாமிட்டிங் கூட சில பேருக்கு ஏதாவது ஒரு சடனாக வருது அப்படின்னா உள்ளார வந்து வேற சில காரணங்களால இப்போ வந்து ஐல ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலும் கூட அவங்களுக்கு சிவியர் வாமிட்டிங் கூட கூட அசோசியேட்டடா இருக்கலாம். அதனால வந்து சில பேருக்கு அது எந்தெந்த ஆர்கன்ஸ் கூட ரிலேட் ஆயிருக்கு, எந்த பிரச்சனைகள் இருக்குங்கிறத பொறுத்து அவங்களுக்கு சில பேருக்கு சிம்டம்ஸ் வரலாம். அண்ட் ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா மோஸ்ட் வந்து ஒரு ஹெட்டேக் இருக்கலாம். ஒரு பேக்ல வந்து ஒரு ஹெட்டேக் கான்ஸ்டன்டா இருக்கிறது, இல்லைன்னா வந்து ஏர்லி மார்னிங்ல ஹெட்டேக் கூட சில பேருக்கு இருக்கலாம். ஸோ இதெல்லாம் வந்து சிம்டம் எடுத்துக்கலாம், சிம்டம்ஸ் இல்லாமே இருக்கலாம். ஸோ அதனால ஃப்ரீக்வெண்ட் Blood Pressure செக்அப் தான் ரொம்ப important. So once in a மந்த்தாவது ஒரு Blood Pressure செக் பண்ணிக்கிறது நல்லது. ஸோ Blood Pressure வந்து it's a chronic systemic டிசீஸ்னு சொல்றாங்க. அதாவது ரத்த நாளங்கள்ல நமக்கு வந்து லாங் ஸ்டாண்டிங்காக வந்து ப்ரெஷர் அதிகமாகவே இருக்கும்போது அதுக்கு சில வேரியஸ் ரீசன்ஸ் இருக்கு. இப்போ வந்து கொலஸ்ட்ரால் டெபாசிட்னாலே கூட அந்த பிளட் வெசல்ஸ் திக்கன் ஆகலாம், அத்திரோஸ்க்ளரோசிஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்து ஏஜ்னாலையும் ஆல்ரெடி டயபெட்டிஸ் அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு அவங்களுக்கெல்லாம் கூட ப்ரெஷர் வரலாம். அடுத்து வந்து இப்போ அதனால ரத்த நாளங்கள்ல ஓட்டம் கம்மியாக இருக்கும்போது அவங்களுக்கு வந்து High Blood Pressure ஏறலாம். சில அதர் கண்டிஷன்ஸ் காரணங்கள், இப்போ வந்து யூரிக் ஆசிட் அதிகமா இருக்கு, சுகர் அதிகமா இருக்கு, கொலஸ்ட்ரால் ரொம்ப அதிகமா இருக்கு, இதெல்லாம் வந்து லிப்பிட் டென்ஷன் சொல்லுவாங்க. It increase blood pressure within the vessels and then it increases blood pressure. அது ப்ரெஷர் இன்க்ரீஸ் பண்ணலாம். ஸோ அவங்களுக்கு வந்து அந்த மாதிரி இருக்கிறவங்களாம் வந்து நம்ம Blood Pressure ஃப்ரீக்வெண்ட்டாக மானிட்டர் பண்ணணும். ஸோ யார் கவனமாக இருக்கணும்னா, இப்போ மெடிசன் உங்களுக்கு ஆல்ரெடி ப்ரெஷர் இருக்குன்னா அது கரெக்ட் கண்ட்ரோலாக இருக்கா, செக்கப்பில் கரெக்டாக வச்சுக்கிறோமா அப்படிங்கிறது பார்க்கணும். மெடிசன்ஸ் கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். அப்புறம் லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன்ஸ் சொல்கிற டயட்டு, எக்ஸசைஸ் இது எல்லாமே அவங்க ஃபாலோ பண்ணணும். ஸோ இதெல்லாம் தான் முக்கியமாக அவங்க வந்து கவனிக்க வேண்டியது. கவனமாக இருக்கணும். சப்போஸ் ரொம்ப சடனாக ஃப்ளக்சுவேஷன்ஸ் இருக்கு, ஹை பிளட் ப்ரெஷர்லாம் போகுதுன்னா நமக்கு வந்து ப்ளீட் ஆகலாம். பிளட் வெசல்ஸ் வந்து சடனாக வந்து ஃப்ரெஜைலான நம்ம வந்து உடையும் தன்மை இருக்கக்கூடிய மாதிரி ஏதாவது தின் பிளட் வெசல்ஸோ இல்லை பிரெயின்ல இருக்கிற பிளட் வெசல்ஸ் வந்து சடனாக ஏதாவது பிரேக் ஆச்சுன்னா ப்ளீட் இருக்கலாம், இன்ட்ராக்ரேனியல் ப்ளீட்னு சொல்றது. அப்போ வந்து கோமாலேயே வருவாங்க பேஷண்ட்ஸ். ஸோ அது ஸ்ட்ரோக் மாதிரி வர்றது. ஸோ இதெல்லாம் வந்து complications of high blood pressure. அதே மாதிரி அதாவது பக்கவாதம் ஒரு ஸ்ட்ரோக்கு, அப்புறம் வந்து ஹை இது ஹார்ட் அட்டாக், மயோகார்டியல் இன்ஃபார்க்ஷன் சொல்றது. அதே மாதிரி வந்து சில எமர்ஜென்சிஸ் இருக்கும். ஹை பிளட் ப்ரெஷர்னால வந்து பிளட் ப்ரெஷரே அதிகமாகும் போது ஹார்ட் ஃபெயிலியர் மாதிரி சடன் ஹார்ட் ஃபெயிலியர் வர்றது, இதெல்லாம் இது ரொம்ப வருஷமா அப்படியே இருக்கும்போது பிளட் வெசல்ஸ்ல அடைப்பு உருவாகலாம், ஹார்ட்டுக்கு போற பிளட் வெசல்ஸ்ல. அது வந்து கொரோனரி ஆர்டரி டிசீஸ்ன்னு சொல்றது. ஸோ இதெல்லாம் வந்து cardiovascular complications of high blood pressure அப்படி. அதே மாதிரி நமக்கு கால்ல எல்லாம் புண்ணு இருந்து ஆறாம இருந்தாலும் ரத்த நாளங்கள் சுருங்கும் போது அந்த High Blood Pressure இருக்கிறவங்களுக்கு அந்த சுருங்குறது ரொம்ப ஜாஸ்தியா இருக்கலாம். அப்பவும் அவங்களுக்கு வந்து காம்ப்ளிகேஷன்ஸ் வந்து நான் ஹீலிங் அல்சர்னு சொல்லுவாங்க. பிளட் வெசல்ஸ் ப்ராப்ளம் இருக்கனால அவங்களுக்கு புண்ணு ஆறாம இருக்கிற மாதிரி கண்டிஷன்ஸும் வரலாம். இதெல்லாம் some other complications of high blood pressure. So இவங்கெல்லாம் கொஞ்சம் கவனமா அவங்களுடைய ப்ரெஷர் கரெக்டாக இருக்கான்னு பார்க்கணும், மருந்துகள் கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். ரத்த அழுத்தத்துக்கு கண்டிப்பாக சிகிச்சை எடுத்துக்கணும். நமக்கு வந்து ஃபர்ஸ்ட் வந்து நம்ம என்ன பண்ணோம்னா, யங் பேஷண்ட்டாக இருக்காங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன் சொல்லுவோம். அதுக்கப்புறம் தான் ட்ரக்ஸு. ஸோ எடுத்த உடனே நம்ம வந்து இப்போ நம்ம ஒரு தடவை பார்க்குறோம், டவுட்ஃபுல்லாக இருக்குது, ப்ரெஷர் அதிகமாக இருக்குது அப்படின்னா, இப்போ நம்ம வந்து ஒரு 3 கான்சிக்யூட்டிவ் ரீடிங்ஸ் அடுத்தடுத்து பிளட் ப்ரெஷரை பார்த்துட்டு அவங்களுக்கு வந்து 3 டைமுக்கு மேலே 3 டைம்ஸ் பார்க்க சொல்கிறோம். 2 டைம்ஸ் கண்டிப்பாக ஹையாக தான் இருக்குது, இல்லை ஒரு டைம் பார்க்கும்போது ஹையாக இருக்குது, இல்லை வீட்லேயும் நம்ம மானிட்டர் பண்ண சொல்லலாம். இன்னொரு சில மெத்தட்ஸ் இருக்குது, ஆம்புலேட்டரி Blood Pressure monitoring. 24 hours அவங்களுடைய பிளட் ப்ரெஷரை வீட்லேயே இருந்தோ இல்லை அவங்க என்ன சூழ்நிலையில ரெகுலராக இருக்காங்களோ அதுலேயே அவங்களுக்கு வந்து 24 hours blood pressure monitor பண்ணி எந்தெந்த டைம்ல ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு, எவ்வளோ ஃப்ரீக்வெண்ட்டாக ஜாஸ்தியா இருக்கு, அதுக்கெல்லாம் நிறைய மானிட்டரிங் மெத்தட்ஸ் இருக்கு. அதையெல்லாம் அவங்க கரெக்டாக ஃபாலோ பண்ணி அதை பொறுத்து அவங்களுக்கு வந்து பிளட் ப்ரெஷர் இருக்கான்னு டயக்னோஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அவங்கள வந்து நம்ம ட்ரீட் பண்ணணும். ஃபர்ஸ்ட் லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷனும் நம்ம கூடவே, அதாவது மெடிசன்ஸ் கொடுத்தாலும் நமக்கு உணவு, உடற்பயிற்சி அதெல்லாமும் ஃபாலோ பண்ண சொல்லணும். அதாவது டயட்ல வந்து கொஞ்சம் சால்ட் ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கணும், ஹை ஃபேட் ஃபுட்டு இருக்கிறது, ஃப்ரைட் ஃபுட்ஸ் அந்த மாதிரி அவாய்ட் பண்ணணும். அப்புறம் வந்து fresh fruits and vegetables and high, அதாவது நல்ல potassium rich diet and or Mediterranean டயட்னு சொல்லுவாங்க. அதாவது எல்லாமே வந்து முடிஞ்ச அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாகவும் நிறைய அதாவது க்ரீன் அண்ட் கலர்ஃபுல் வெஜிடபிள்ஸ் இருக்கிறது, ஃப்ரூட்ஸ் இருக்கிறது, அதெல்லாம் நம்ம அவங்க டயட்ல இன்க்ளூட் பண்ணுறதும் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ப்ரெஷர் வராமல் இருக்கிறதுக்கோ இல்லை ப்ரெஷர் வந்தாலும் அதை கண்ட்ரோலாக வச்சுக்கிறதுக்கு. அடுத்து வந்து வாக்கிங், ஒரு 45 to 50 minutes daily walking and stress reduction, meditation, yoga, then ஏதாவது planning for their lifestyle changes, like ரெகுலராக வந்து அவங்க ஏதாவது ரிலாக்ஸேஷன் டெக்னிக்ஸு அந்த மாதிரி ஏதாவது யோகா அந்த மாதிரி பண்ணுறது, இல்லை வந்து ஸ்ட்ரெஸ் ரிலீஸ் தெரப்பி எல்லாம் இருக்குல்ல, அந்த மாதிரி எல்லாம் கூட அவங்க பண்ணணும். அடுத்து வந்து they have to take medicines in case there is a need. ஏன்னா இதுக்கப்புறமும் அவங்கள ஃபாலோ பண்ணுறோம். இப்போ நம்ம பார்க்குறோம், ஒரு 1 மந்த் நம்ம ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம், ஒன்ஸ் இன் மந்த் வந்து 2 டைம்ஸ் அதை ரீடிங் எடுக்கிறோம், எப்போவுமே ஹையாக தான் இருக்குது அப்படின்னா அவங்கள வந்து பெட்டர் நம்ம மெடிசன்ஸ் கொடுத்து ட்ரீட் பண்ணணும். ஸோ மெடிசன்ஸ்க்கு ஆரம்பிச்சோடனே அவங்க ஃபாலோ அப் வந்து பார்க்கணும். எவ்ரி மந்த் வந்து ஒரு அட்லீஸ்ட் ஒரு வீட்லேயே ஒரு ரீடிங், இங்கே வரும்போது ஒரு ரீடிங் அந்த மாதிரி ஃபாலோ பண்ணிட்டு கரெக்டாக இருக்கா, 120/80 அந்த ரேஞ்சில் இருக்கா அப்படிங்கிறத அவங்க ஃபாலோ பண்ணி கரெக்டாக இருந்தாங்கன்னா அதை அப்படியே மெயின்டைன் பண்ணிக்கலாம். அது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. அதை நான் முதல்ல சொன்ன மாதிரி நிறைய இது வந்து chronic non communicable disease which can produce பின்னாடி நமக்கு வந்து நம்மளுடைய ஹார்ட்டு, ரத்த நாளங்களை அஃபெக்ட் பண்ணும். முதல்ல சொன்ன மாதிரி ஹார்ட் டிசீஸ், நம்மளுடைய பிளட் வெசல்ஸ்ல வந்து அடைப்பு ஏற்படுத்துறது, sudden heart attack, sudden heart failure, blood வெசல்ஸ்ல pleat ஆகி நமக்கு பிரெயின்ல ப்ளீட் ஆகுறது, அதனால கோமா மாதிரி சடன் கோமா வர்றது, இல்லைன்னா வந்து ஸ்ட்ரோக் மாதிரி வர்றது, பக்கவாதம் அது மாதிரி வர்றது ப்ளீடிங்னால. அதுக்கடுத்து வந்து இப்போ கால்லெல்லாம் நான் முதல்ல சொன்ன மாதிரி நான் ஹீலிங் அல்சர்ஸ், புண்ணு ஆறாமல் இருக்கிறது. அண்ட் then வேற ஏதாவது ஸ்மோக்கிங் ஹிஸ்ட்ரி, அதாவது ஆல்ரெடி ஸ்மோக் பண்றவங்க, அதில் அதிகமாக வந்து லைஃப் ஸ்டைலில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய காஃபி, டீ ட்ரிங்கிங், ஆல்கோஹாலு அந்த மாதிரி இருந்தால் அதனாலேயும் அவங்களுக்கு அக்ரவேட் ஆகலாம். அதையெல்லாமும் அவங்க லைஃப் ஸ்டைலில் சேஞ்ச் பண்ணணும். அதெல்லாம் பண்ணும்போது அவங்களுக்கு நல்ல ரிலீஃப் இருக்கும். இதெல்லாம் complications of hypertension if not treated. அதாவது அவங்களுக்கு ப்ரெஷர் இருந்து அவங்க சரியா ட்ரீட் பண்ணலைன்னா இதை இந்த மாதிரி காம்ப்ளிகேஷன்ஸ் எல்லாம் அவங்களுக்கு வரலாம். இதெல்லாம் தான் long term complications of high blood pressure. Even heart attack வர்றது, சிம்டம்ஸ் ஆஃப் ஹார்ட் அட்டாக்ல இஸ்கீமிக் ஹார்ட் டிசீஸ்னு சொல்லுவாங்க. இஸ்கீமிக் ஹார்ட் டிசீஸ்னா பிளட் வெசல்ஸ்ல ரத்த ஓட்டம் குறைவா இருக்கிறது. அதுவே சிவியர் ஆகி ஃபுல்லாவே ஒரு வெசல் அடைச்சிச்சுன்னா ஹார்ட் அட்டாக் வரலாம். மெயின் வெசல் சப்ளை பண்ற, ஹார்ட்டை சப்ளை பண்ற மெயின் வெசல் அடப்படும் போது ஹார்ட் அட்டாக் இந்த மாதிரி வரலாம். அதான் நான் முதல்ல சொன்ன மாதிரி காரணத்தை பொறுத்து தான் இருக்கு. இப்போ பிரைமரி செகண்டரி நம்ம சொன்னால எசென்ஷியல் Hypertension, பிரைமரி ஹைப்பர் டென்ஷன்னா அவங்களுக்கு வந்து ஏஜிங்னால, மிடில் ஏஜ்னால, அத்திரோஸ்க்ளரோசிஸ்னால ரத்த நாளங்கள் வந்து உள்ளுவர திக்காகும் போது நமக்கு அந்த ஏஜிங்னால ஸ்லோவாக ப்ரெஷர் டெவலப் ஆகுது அப்படின்னா அதை வந்து நம்ம கியூர் பண்ண முடியாது, கண்ட்ரோல் பண்ணி வைக்கலாம். But as there are other causes, வேற ஏதாவது காரணம் இருக்கு, அதனால செகண்டரி Hypertension வருது. நான் முதல்ல சொன்ன மாதிரி ரீனல் ஆர்டரியில ஸ்டினோசிஸ் இருக்கு, பிளாக் இருக்கு, இல்லைன்னா வந்து அந்த there is something called அந்த அட்ரினல் கிளாண்ட்ல கட்டிகள் அந்த மாதிரி அதை அகற்றுறது மூலமா அதை கியூர் பண்ணலாம். அப்புறம் வந்து இப்போ வேற டயபெட்டிஸை கண்ட்ரோலாக வச்சுக்கிறதுனால, கிட்னி டிசீஸ் இருக்கிறவங்களுக்கு கண்ட்ரோலாக அதை வந்து கிட்னி டிசீஸை வர்சன் ஆகாமல் பார்த்துக்கிறது, இதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணோம். பட் அதனால க்யூர் பண்ண முடியாது. You can keep those things under control. Cure வந்து ஃபியூ கேசஸ்ல க்யூர் பண்ணலாம். இப்போ நான் முதல்ல சொன்ன மாதிரி ஒரு யங் பேஷண்ட்ல ஏதாவது ஒரு ரீசன்னால Hypertension அதிகமாக வந்திருக்குன்னு நம்ம கண்டுபிடிச்சோம்னா, இப்போ இந்த டியூமர் இருக்குன்னா அகற்றலாம். அதுக்கப்புறம் வந்து நம்ம இந்த ஆர்ட்ரி, ரீனல் ஆர்ட்ரியில் ஏதாவது ப்ராப்ளம் இருக்குன்னா அதை சரி பண்ணுறதுக்கு நம்ம முயற்சி எடுக்கும்போது க்யூர் ஆகலாம். பட் கம்ப்ளீட்டாக க்யூர் அப்படிங்கிறது வந்து சில கண்டிஷன்ஸ்ல தான் இருக்கு. கண்ட்ரோல் பண்ணுறது நிறைய it's quite possible, நம்ம கரெக்டாக பண்ணலாம். அதான் தடுக்கலாங்கிறது வந்து நம்ம வந்து லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ் தான். இப்போ வந்து நம்ம வந்து பாடி வெயிட்டை கரெக்டாக பிஎம்ஐங்கிறது இல்லையா, அது வந்து நம்ம ஒபீஸாக இருக்கிறவங்கலாம் வந்து ஓவர் வெயிட் ஒபீஸ் எல்லாம் இருக்கிறவங்களாம் வந்து குறைச்சி வெயிட் ரிடக்ஷன் பண்ணி அவங்களுடைய பாடி மாஸ் இண்டெக்ஸ் வந்து less than 25 kilogram per meter square, அது வந்து ஐடியல் பாடி வெயிட். ஸோ அந்த மாதிரி மெயின்டைன் பண்ண வைக்கணும். அப்புறம் வந்து டயட்ல வந்து சால்ட்டு கொஞ்சம் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணணும். இந்த நிறைய அந்த சால்ட்டி ஃபுட்ஸ், இந்த ஊறுகாய், அந்த பப்பட்ஸு, பிக்கிள்ஸு, அதே மாதிரி அந்த high salt rich foods, இந்த மாதிரி இந்த சீஸு, சால்டட் பட்டர், அப்புறம் வந்து fried foods, chilli, and then இந்த சிப்ஸ், அந்த மாதிரி ரொம்ப ஸ்நாக்கி சேவரி ஃபுட்ஸ் எல்லாம் சால்ட்டியாக இருக்கும். அந்த மாதிரி ஃபுட்ஸ் எல்லாம் அவாய்ட் பண்ணணும். டீப் ஃப்ரைடு, ஆயில் ஃப்ரைடு, அப்புறம் வந்து இந்த ஸ்ட்ரீட் ஃபுட்ஸில் வந்து நிறைய சால்ட் அண்ட் ஆயில் இருக்கும், அதெல்லாம் அவாய்ட் பண்ணுறது. And taking lot of fresh fruits and vegetables, avoiding junky foods or junking foods avoid பண்ணுறது, இதெல்லாமே வந்து டு சம் எக்ஸ்டென்ட் நம்ம வந்து ப்ரிவென்ட் பண்ணலாம். And definitely keeping your body fit and agile, walking 45 minutes walking per day daily, then aerobic exercises, swimming, cycling அந்த மாதிரி, அண்ட் then வந்து மெடிடேஷன், யோகா, இதெல்லாமே வந்து there are methods to postpone or prevent hypertension. And even with this, with lifestyle changes, we can control blood pressure along with medicines. Medicines எடுத்துக்கிட்டு ப்ரெஷரை நல்லா கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு இந்த லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸும் ரொம்ப ஹெல்ப் பண்ணும். அதுவும் பண்ணணும் கண்டிப்பாக. சேர்ந்து பண்ணும்போது தான் நல்ல ரிசல்ட் கிடைக்கும்.